ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஐடெக்ஸில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஃபீல்டு அசிஸ்டன்ட் இந்த டேட்டில் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதில் நிறைய நண்பர்களுக்கு என்ன டவுட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹையர் குவாலிஃபிகேஷன் அப்ளை பண்ண முடியுமா, அப்ளை பண்ண முடியுமான்னு கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதை அதில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ப்ளஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் ஆகுது, அதையும் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ப்ளஸ் அது இல்லாமல் ஃபிசிக்கல் டெஸ்ட்டை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹையர் குவாலிஃபிகேஷன் அதை பார்த்துடலாம். நீங்கள் கண்டிப்பான முறையில் 10th ITI முடிச்சிருக்கணும், குறைஞ்சபட்சம் படிச்சிருக்கணும். ஹையர் குவாலிஃபிகேஷன் நீங்கள் 10th, ITI, 12th, diploma, degree, any degree எது பண்ணியிருந்தாலும் ஓகே தான். ஆனால் கண்டிப்பான முறையில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கணும். எந்த குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் okay. Minimum qualification 10th plus ITI, maximum qualification எது வேண்டாம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கண்டிப்பான முறையில் ஐடிஐ முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐடிஐ முடித்து டிப்ளமோ இன்ஜினியரிங் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் தான். நிறைய பேர் வந்து தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க. அதாவது ஐடிஐ முடிச்சுட்டு டிப்ளமோ பண்ணியிருந்தால் அவங்க not eligible அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தால் கம்பல்சரி நீங்கள் எலிஜிபிள் தான். ஓவர் குவாலிஃபிகேஷன் வந்து எலிஜிபிள் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி கிடையவே கிடையாது. ஐடிஐ முடிச்சுட்டு நீங்கள் எந்த குவாலிஃபிகேஷனாக இருந்தாலும் ஓகே தான். 10th முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பிஇ, பிடெக் எதாக வேணால் இருக்கலாம், இல்லாட்டி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கலாம், எந்த டிகிரி வேணால் முடிச்சிருக்கலாம். அவங்களும் இதை தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டு. ஏஜ் லிமிட்டில் பார்த்தீங்கன்னா ஓசி ஜென்ரல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் 32 வயசு சொல்லியிருக்காங்க. அடுத்து பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம் இவங்களுக்குலாம் 34, எஸ்சி, எஸ்டி, எஸ்சி, எஸ்டிஏ இவங்களும் பார்த்தீங்கன்னா 37 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. விடோவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரியிலையும் சேர்த்து 37 வயசு கொடுத்துருக்காங்க. நீங்கள் 10th ITI மட்டும் படிச்சிருந்தீங்கன்னா இந்த ஏஜ் லிமிட்டில் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். ஒருவேளை நீங்கள் 10th, 12th, ITI, diploma அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. அதாவது நீங்கள் 60 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 59, 60 வயசு வரைக்கும் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அதை தான் கீழே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் வந்து 10th முடிச்சுட்டு ஐடிஐ மட்டும் முடிச்சிருக்கீங்க, ப்ளஸ் அப்ரண்டிஸ் 2 வருஷம் பண்ணியிருக்கீங்க, இல்லை 1 இயர் பண்ணியிருக்கீங்கன்னா உங்கள் ஏஜ்லேருந்து அந்த 2 வருஷம் இல்லை 1 இயர் வந்து அப்படி கழிச்சுக்கிடுவாங்க. அந்த டவுன் பண்ணி அதுக்கு ஒரு தனி ரிலாக்ஸேஷன் இருக்குது. நீங்கள் ஐடிஐ முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன், அதாவது டிகிரி, டிப்ளமோ ஏதாவது பண்ணியிருந்தால் உங்களுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது. அதை தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 10th ITI மட்டும் படிச்சிருந்தால் மட்டும்தான் இந்த ஏஜ் லிமிட் அப்ளிகபிள். ஒருவேளை அதை தவிர்த்து எந்த மேக்ஸிமம் டிகிரி, அதாவது ஏதாச்சும் ஒரு டிப்ளமோவோ 12th முடிச்சிருந்தாலே உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து எக்ஸஸாக அன்லிமிட்டட் தான். இது வரைக்கும் வேணாலும் எழுதிக்கலாம், 60 வயசு வரைக்கும் எப்போ வேணாலும் எழுதிக்கலாம். அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ கடைசியாக வந்து ஃபிசிக்கல் எப்படின்னு பார்த்துடலாம். ஃபிசிக்கல் பார்த்திங்கன்னா 3 விதமான டெஸ்ட் நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா போல் ஏறி கட்டணும், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்பர் செட் பிடிச்சி கட்டணும், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் 3 கிராஸ் எடுத்து தூக்கிட்டு ஓடுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 9 மீட்டர் போல், 30 அடி இருக்கும் அந்த போல்.
அந்த போலில் மேலே ஏறி ஸ்டெப்புக்கு அதாவது நிற்கிறதுக்கான ஒரு கட்டை கொடுப்பாங்க. அதை கொடுத்து கட்டிட்டு அது மேலே ஏறிக்கிட்டு பெல் ரூப் கட்டிட்டு அவங்க இன்னும் ரெண்டில் நம்ம கவருக்கு வந்து கீழே கொடுத்துருப்போம். அந்த கவரில் கிராஸ் இடத்தை கட்டி விடுவாங்க. அந்த கிராஸ் இடத்தை எடுத்துகிட்டு போய் மேலே கட்டணும். மேலே அவங்க ஒரு லைன் மார்க் பண்ணியிருப்பாங்க. அந்த லைனில் வச்சு கரெக்டாக மாட்டணும். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. இதை முடிக்கிறதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 நிமிஷம் தான் கொடுப்பாங்க. 8 நிமிஷத்தில் வந்து தாராளமாக முடிச்சுட்டு இறங்கிடலாம். இதில் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் வந்து எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. கீழே வந்து நெட்டு கட்டிடுவாங்க. கீழே விழுந்தால் ஏதாவது ஆபத்து ஏற்படக்கூடாதுக்காக கீழே நெட்டு கட்டியிருப்பாங்க. 8 நிமிஷத்தில் நீங்கள் முடிச்சுட்டு இறங்கினா மட்டும் போதும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ரொம்ப கஷ்டமான டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட்டு தான். இது வந்து கஷ்டம் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 2 நிமிஷத்தில் முடிக்கணும் இந்த வேலையை. அதுதான் இதில் பெரிய விஷயமேவும். அதாவது ஒரு கிரிப்பர் செட்டு கொடுப்பாங்க. அதை வந்து ஹச்டியில் வேலை பார்க்குறதுக்கானது இது. அதை வந்து டிஸ்கில் மாட்டி அந்த கிரிப்பர் செட்டை பிடிச்சி அதை வந்து கோசா போடணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் நான் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். இது எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு உங்களுக்கு 2 நிமிஷம் தான் டைம் இருக்கும். அந்த கிரிப்பர் செட்டை வளைச்சி அதில் பிடிச்சி ப்ளஸ் அதை வந்து கவரில் ஜாயின் பண்ணணும். கிரிப்பர் செட்டை போட்டு இழுத்து காட்டணும். ஓகே, இது வந்து உருவாது அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 2 நிமிஷம் தான் டைம் இருக்கும். அந்த 2 நிமிஷத்துக்குள்ளே இதை முடிச்சே ஆகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சில பேர் ஃபிசிக்கலுக்கு ஏதாவது ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டுட்ருக்காங்க. நீங்கள் லேடிஸாக இருந்தாலோ ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனாக இருந்தாலோ எந்த ஒரு கேட்டகரியில் வந்தாலும் உங்களுக்கு ஃபிசிக்கலுக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ லேடிஸாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக போல் ஏறி காமிச்சா தான் அவங்க வந்து அதை டெஸ்ட்டு பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் 1/3 ஆள் எடுப்பாங்க ஃபிசிக்கலுக்கு. ஃபிசிக்கலில் நீங்கள் எல்லா ஃபிசிக்கலுமே கம்பல்சரி பண்ணி ஆகணும். உமன்ஸுக்குன்றக்காக எந்த ஒரு கேட்டகரிலையும் அவங்களுக்கு சலுகை எதுவுமே கொடுக்க கிடையாது. ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா 3 அடி வீக் கிராஸ் மாதிரி இருக்கும். அதோட வெயிட் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 சேர்த்து 35 கிலோ வெயிட் வரும். இதை தூக்கிட்டு நீங்கள் 100 மீட்டர் நடந்து போகலாம், ஓடி போகலாம், எப்படி வேணாலும் போய்க்கலாம். ஆனால் வாய்ப்பு ஒரு தடவை தான். ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டால் நீங்கள் ஃபெயிலுன்னு அர்த்தம். இன்னும் ஒரு 100 மீட்டர் பையன் நடந்து போனாலே இதை ஒரு நிமிஷத்தில் போயிடலாம். ஸோ அதை மட்டும் தூக்கிட்டு கேர்ஃபுல்லாக நடக்கணும். 3 கிராஸ் அதை ஒன்றா வச்சு எப்படி தூக்குறது இதெல்லாம் உங்களுக்கு தனி வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபிசிக்கல் கண்டிப்பாக முறையில் ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். அது வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ இருந்து எக்ஸாம் படிக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர் மெட்டீரியல் கேட்டுட்ருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு மெட்டீரியல் தயார் பண்ண பார்க்குறேன். அப்ளை பண்ண வேண்டியவங்க எல்லாமே சீக்கிரமே அப்ளை பண்ணிடுங்க. எதுவும் கரெக்ஷன் டவுட் இருந்தால் கேளுங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதை முடிச்சதுக்கப்புறம் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் எப்படி பண்ணுறது, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் என்னால் முடிஞ்ச டிப்ஸ் கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே அலாட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் நடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 இடத்துல மட்டும் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப எந்த இடத்துல உங்களுக்கு நியரஸ்ட் டிஸ்ட்ரிக் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மொத்தம் ஒரு 12 இடத்துல நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு சொல்கிறேன்னு பாருங்கள். சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், வேலூர், ஈரோடு, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, திருவண்ணாமலை, கரூர், தஞ்சாவூர். மொத்தம் 12 இடத்துல நடத்துகிறாங்க.
இதில் நீங்கள் உங்களுக்கு நியரஸ்ட்டு எது இருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. லிஸ்ட்டில் தேனி வரும்னு பார்த்தேன், தேனியை காணோம். லாஸ்ட் டைம் தேனியில் நடந்துச்சு. ஸோ உங்களுக்கு பக்கத்தில் எந்த டிஸ்ட்ரிக் இருக்கோ அதை கொடுங்க. ஏன்னா ரொம்ப தூரம் போய் அலையிற மாதிரி இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நியரஸ்ட்டை செலக்ட் பண்ணி கொடுத்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.